வணக்கம், ராஜ்குமார்.
அண்ணா உங்கள் பேருண்ணா? அப்படிங்க. சரி, இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
சேலத்துலேருந்து நான் வந்துக்கிறேங்க.
ஆ
இங்கே கூறு நூறுரூவான்னு சொல்லி கே கேள்விப்பட்டோம், அதனால் வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்துருக்கேங்க.
அப்படிங்க. இப்போ நீங்கள் எத்தனை கூறுண்ணா எடுத்துக்கிறீங்க?
மூணு கூறு வாங்கிருங்க.
எத்தனை?
மூணு.
சரி, இப்போ எவ்வளோண்ணா வெயிட் வரும்? மூணு கூறு வாங்குங்க.
எப்படி பார்த்தா ஒரு முக்கால் கிலோ பக்கமாக வரும்.
மூணு கூறு முக்கால் கிலோ வருது. மூணு அவர் ஒன்னே கால் கிலோ வருங்கிறாரு.
அப்படியே போடுங்க.
மூணு கூரா?
மூணு கூறு ஒரு கிலோ இருக்கு.
ஆ இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னே வந்திருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு கேள்விப்பட்டு தான் ஏதோ வந்தோம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
யூடியூப் இதெல்லாம் கே பார்த்து வந்தோம்.
அப்படிங்களா? ஓகேண்ணா.
ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போய்கிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து Salem மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொளசம்பட்டிக்கு தாங்க போயிட்டுருக்கோங்க. எங்கே தொளசம்பட்டிக்கு தான் போயிட்டுருக்கோம். அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி சந்தைக்கு தான் இன்றைக்கி போயிட்டுருக்கோம். ஆமாங்க, ஏன்னா இப்போ நிறையா பேர் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூற்றறுபது, கிலோ நானூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் வீடியோஸ் போட்டு போட்டு பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம போகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா கணக்கு தான் உங்களுக்கு வருது. கிலோவே இரநூத்தம்பது ரூபா தான் வருது. அது அது எங்கே எங்கே என்னங்கிறத நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் இதே மாதிரி நல்லா ஃபேமஸான இடங்கள் கடைங்க எதாவது இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதையும் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனலில் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுவோம், சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம தொளசம்பட்டியில் இப்போ என்னென்னங்கிறது பார்ப்போம். ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொளசம்பட்டிக்கு வந்தாச்சு, தொளசம்பட்டி சந்தைக்கும் வந்தாச்சு. வாங்க போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சந்தை பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு கூடுதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு தான் வந்து இந்த மட்டன் கறி கிடைக்கும். இந்த ஆட்டுக்கறி பார்த்தீங்கன்னா கூறு நூறுரூவான்னு கொடுக்குறாங்க. கூறு பார்த்தீங்கன்னா ஒரு கூறு வந்து நூறுரூவான்னு கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மூணு கூறு வாங்கினா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றரை கிலோ ரேஞ்சுக்கு வருது. ஒன்றரை கிலோ ரேஞ்சுக்கு வருது. அப்படின்னா கணக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து முந்நூறுரூவாய்க்கு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோனா அப்போ ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா கணக்கு தான் வருது, சரிங்களா? ஆனால் கறி கிரி எல்லாமே நல்லாவே இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் வீடியோவில், சரிங்களா? இவங்க பார்த்தீங்கன்னா வெள்ளாடு செம்பிளி ஆடு ரெண்டுமே வந்து இவங்க வந்து அறுக்குறாங்க, சரி. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்தன ஆடுன்னு தான் அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது எல்லாமே எல்லாமே முத்தன ஆடு தான். அதாவது ஏற்கனவே எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான். இது வந்து ரெண்டு விசில் சேர்த்து விட்டுக்கிட்டா போதும், நல்லா வெந்துடும். கறியெல்லாம் உங்களுக்கு எல்லாமே ஒரே கறி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
போடுங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கோபிநாத். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Salem மாவட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து மேச்சேரி போகிற வழியில் தொளசம்பட்டிங்கிற ஊருக்கு தான் வந்திருக்கோம் சந்தைக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அந்த சந்தை வைக்கிறாங்க. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம், அதாவது மூணு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியெல்லாம் கூர் கூராக வைக்க வச்சு சேல் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கூறு பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு தான் சேல் பண்ணுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கூறு எடுத்தாலே பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கிலோ பக்கம் வருது. இது பார்த்தீங்கன்னா கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது ரூபா ரேஞ்சு தான் வரும். சரிங்களா? அந்த மாதிரி தான் இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா வார வாரம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது எப்படி இவங்க கொடுக்குறாங்க, இது வந்து எந்த மாதிரியான ஆடுங்கிறத எல்லாமே நம்ம இந்த வீடியோ இந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம வந்து நம்ம அசைவ பிரிவுலாம் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். சரிங்களா? இது வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
உங்கள் பேருண்ணா?
பிரபு.
அது இது என்ன ஊர்ண்ணா சந்தை இது?
இது தொளசம்பட்டி.
அப்படிங்களா? சரிண்ணா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு ஆட்டுக்கறி கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க கூறு. அது எப்படி நிஜமானா எப்படிங்கண்ணா?
சார் நூறுரூவாய்க்கு கொடுக்குற சும்மா தான் கொஞ்சம் முத்தாடா கொடுப்போம், குட்டி கறியாக கொடுக்க மாட்டோம்.
ஆஹா, சரிங்கண்ணா. இது வந்து எத்தனை வருஷமா நாங்கள் இந்த சந்தை இருக்கு?
இது ரொம்ப வருஷமா இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் தாத்தா பண்ணாங்க.
அப்படிங்களா?
ம்.
ஏன்னா இப்போ வந்து நூறுரூவாய்க்கு கறி தரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மாதிரி ஆடுனா போறீங்க, எங்கே சா வந்து ஆடு பிடிக்கிறீங்க?
ச சந்தையில ஆடுவாங்க, காட்டில் கிடைச்சா காட்டில் வாங்கிக்குவோம், சந்தையில் போய் சந்தையில் வாங்கிக்குவோம்.
அப்படிங்களா? சரி, இப்போ வந்து நீங்கள் இப்போ எந்த மாதிரி ஆடுனா, வெள்ளை ஆடுங்களா செம்பரி ஆடுங்களா?
வெள்ளாடு செம்மல் ரெண்டுமே இருப்போம்.
ரெண்டுமே இருக்குங்களா?
ம்.
சரிண்ணா. சரி, ஒரு நூறுரூவாய்க்கு கொடுக்குற ஒரு கூறு அது வந்து எத்தனை கிராம்னா இருக்கும் ஒரு கூறு?
அப்போ பார்த்தீங்களா மூணு கூறு ஒரு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும்.
அந்த அளவுக்கு வருங்க.
ம்.
சரி, ஒரு கூரில் என்னென்ன கறி வைக்கிறீங்க?
அது குடல்ல ரத்தத்தை தவிர்த்து மற்றபடி எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
எல்லாமே எல்லாமே மிக்ஸ் கலந்து.
எலும்பு, தலைக்கறி, கால், கறி, ஈரல், கொழுப்பு எல்லாமே கலந்துருக்கும்.
சரிங்க. சரிண்ணா, இப்போ இந்த சந்தை என்ன நாள்லண்ணா இருக்குது?
இது ஞாயிற்றுக்கிழமை நாள் கூறு கறி வேணும்னா மூணு மணிக்கு மேலே வரணும், மதியம் மூணு மணிக்கு மேலே வரணும்.
மதியானம் மூணு மணிக்கு மேலே வந்தால் கூறு கறி
ஆ ஆ காலையில் டைமில் கிடைக்காது.
கிடைக்காது.
ம்.
சரி, என்ன டைம் வரைக்கும் இருக்கிறீங்க?
நாங்கள் நைட்டு ஏழு மணி வரைக்குமே இருப்போம்.
ஏழு மணி வரைக்கும் கூறு கறி கிடைக்கும்.
ஆ.
சரிங்க. சரி, இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு வந்து எத்தனை ஆடுனா இருப்பீங்க?
இங்கே கம்மியாக தான் இருப்போம், மூணு ஆடு ரெண்டு ஆடு அப்படி தான் இருக்கும்.
சரி, இப்போ வந்து நீங்கள் அறுக்கிற ஆடு எல்லாமே சேல் ஆயிரும்,
ஆ கண்டிப்பாக சேல் பண்ணிட்டு தான் போவோம்.
எல்லாமே வாங்கிடுவாங்க.
ம்.
சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ மாட்டாங்க. ஆ.
நன்றி.
ம் சரி.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
ராஜ்குமார்.
அப்படிங்க. சரி, இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
சேலத்துலேருந்து நான் வந்து தொளசம்பட்டி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆ
இங்கே கூறு நூறுரூபான்னு சொல்லி கே கேள்விப்பட்டோம். அதனால் வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்துருக்கேங்க.
அப்படிங்க. இப்போ நீங்கள் எத்தனை கூறுண்ணா எடுத்துக்கிறீங்க?
மூணு கூறு வாங்கிருக்கேன்.
எத்தனை?
மூணு.
சரி, இப்போ எவ்வளோண்ணா வெயிட் வரும் மூணு கூறு வாங்கினது?
மூணு கூரா?
மூணு கூறு ஒரு கிலோ இருக்கு.
ஆ, ஒரு கிலோக்கு மேலே இருக்கு. ஆ சரி. நான் இப்போ சொல்ல இப்போ மூணு கூறு வச்சு எவ்வளோண்ணா வரும் கேட?
ஒரு கிலோ ஒரு கிலோ ஒரு கிலோ.
ஒரு கிலோ. சரி, இதுதான் இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னே வந்திருக்கீங்களா?
இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா?
கேள்விப்பட்டு தான் ஏதோ வந்தோம், யூடியூப் இதெல்லாம் கே பார்த்து வந்தோம்.
அப்படிங்களா? ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதேமாரி உங்கள் ஊரில் ஏதாவது ஃபேமஸான இடங்கள் ஏதாவது இருந்தாலும் எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அங்கேயே நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுவோம். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் முழு ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த நம்மளுடைய வீடியோ ஷேர் பண்ணி கொஞ்சம் எங்கள் சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக தொளசம்பட்டிக்கு வந்து நீங்களும் வந்து மட்டன் கறி வந்து வாங்கிட்டு போங்க. நாங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கூறு வாங்கியாச்சு நாங்களும். இப்போ அதை வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு போகிறோம். சரிங்களா? நீங்களும் அதேமாரி வேணுங்கிறீங்க வந்து இங்கே ஒரு தடவை வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்லாவே இருக்குது. சரிங்களா? ரொம்ப நன்றி. Thank you.